எப்படி காசு வாங்க போயிருவீங்களா?
கடமையை செய், என்னை பொறுத்த வரைக்கும் கடமையை செய், பலனை எதிர்பாராத. நான் காசு வாங்குறேன் கிடையாது. நீங்க என்ன சொன்னீங்க ஆரம்பத்திலேயே வந்தது வந்து துணைக்கால் போடாதீங்க, துணைக்கால் போடாதீங்க.
அப்படியா?
நீங்க காசுன்றதுல வந்து துணைக்கால் போட்டாதான் காசு ஆகலைன்னா கசுன்னு போயிருமாட்டாங்க. மன நீ கசக்கலாமா
நல்ல ஒரு பேச்சு, நல்ல ஒரு திறமை.
சொல்லுங்க.
ஆகியால் உங்களுடைய பேச்சுக்காலே
இப்ப நான் என்ன கேட்கிறேன், நீங்க பாராட்டுறதை பார்க்கும்போது எனக்கு வேற மாதிரி தெரியுது.
நீங்க என்ன கேக்குறீங்க? என்ன வேற மாதிரி? அந்த மாதிரி எல்லாம் இருக்காது, எப்போதுமே இந்த மாதிரியே தான் போய்கிட்டு இருக்கும்.
சரி, இருக்க இருக்கக்கூடாது. சரி, பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஆக என்னத்தை பார்க்க போறீங்க?
ம்
என்னத்தை பார்க்க போறீங்க?
நான் பார்க்கறத பார்த்தா நீ உங்களால பேச முடியுமா?
நீங்க பார்த்ததை பார்த்தாதான் நாங்க பேசுறத பேச முடியும்.
இருங்க, கலியுகத்துல வரைக்கும் நான் உங்களுடைய ஆசீர்வாதம் கொடுத்த போது நன்றி சொன்னேன்.
ஆமா, எதுக்காக நன்றி சொன்னேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீ ஒரு பிரம்மா முதல்வர், கலைவாணி மைந்தன்.
எதுக்கு நன்றி சொன்னேன்? கலியுகம் உள்ள வரைக்கும் கலியுகம் இருமா அப்படி இல்ல, நான் சொன்ன வார்த்தை என்ன?
சரி,
கலியுகம் உள்ள வரைக்கும் உன்னுடைய புகழ் ஓங்கி நிற்கணும், நீடூழி வாழ்க சொல்லில்ல. இப்ப கலியுகம் சொல்லிட்டேன், இதுக்கு முன்னாடி எத்தனை யுகம்?
ஆக அந்த அறுபத்தி ஏழு கலைகள் என்பது என்ன? கலைகள் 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 என்பது எத்தனைங்க?
யுகங்கள் என்பது எத்தனைமா? கலைகள் அப்புறம் சொல்றேன். யுகங்கள் என்பது எத்தனை?
இவங்க அப்புறம் சொல்ற கலைகள் எத்தனை? என்ன?
இல்ல, யுகங்கள் என்பது ஒரு நாளே வார்த்தை முடிச்சு போடலாம். நான் உனக்கு வாய்ப்பு கொடுக்குறேன். யுகங்கள் என்பது எத்தனை?
நான்கு.
என்னென்ன?
கிரேதா திரேதா துபாவரி கலியுகம்.
கிரேதத்துக்கு நடந்தது என்ன?
கிரேதாயுகத்தில் அர்ச்சந்திரா, அர்ச்சந்திரானா படம்லாம் பார்க்கல, ஏதோ கேள்விப்பட்டிருக்கேன், எங்க அப்பா சொல்லி கொடுத்திருக்காரு.
படம் பார்த்திருக்கியா? அதுவும் பார்க்கல. ஆமா, அதை பார்க்கறதுக்கு உனக்கு வயசு இல்லை இல்ல. ஏன்னா அது வந்து கிட்டத்தட்ட எத்தனை ஆண்டுகள் ஆகி போச்சு. சரி, அது ஒரு இருக்கட்டும். அடுத்து திரேதா யுகத்தில் நடந்தது என்ன?
ராமாயணம், மகாபாரதம்.
மூன்றாவது துவாபர யுகத்துல மகாபாரதத்துல கதாநாயகன் யார்?
யாரு யாரு?
அதைத்தான் கேட்கிறேன். என்ன யாரு ஏன்னு கேட்கிற?
உங்களுடைய பாட்டன் கிருஷ்ண பரமாத்மா.
அவன் நடுநிலைவாதி.
சரி, ஆக என்னுடைய கருத்தின்படி அவர்தான் கதாநாயகன் என்பது என்னுடைய கருத்தாகும்.
சரி, பாண்டவர்கள் இருக்கலாம் இல்ல, எல்லாருக்கும் அது அவன் தான். ஆனா நாயகன்னா எதிராளி ஒண்ணு இருக்கணும்ல. நீ சொன்ன அப்படி ஏத்துக்குருவான்.
ஓஹோ, ஆக கதாநாயகன் என்பது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மகாபாரதத்திலே பஞ்ச பாண்டவர்கள்.
ஒருத்தனத்தையும் கேட்டா நீங்க நாயகர்கள்னு சேர்த்துல சொல்லணும்.
நாயர்கள் அப்படின்னா காலை போட்டு பேசணும் அப்படின்னு சொன்னீங்களே, அதுக்காக சொல்ல வரேன்.
வந்ததுலேருந்தே கால் போட்டுக்கிட்டே இருக்கீங்க, என்ன கால் போடுறதுக்கு நேரம் நெருங்கிட்டு இருக்கு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
சரி,
ஆக பாண்டவர்கள், பாண்டவர்களுக்கு எதிராளி யாரு?
கௌரவர்கள்
கௌரவர் எத்தனை பேர்?
தொண்ணூத்தி ஒன்பது பேரு நான் ஏதோ கேள்விப்பட்டிருக்கேன்.
எப்படி
கௌரவர்கள் தொண்ணூத்தி ஒன்பது பேரு.
தொண்ணூத்தி ஒன்பது பேரா?
ஆமா,
அப்புறம் நூறு பேர் எப்படி வந்தாங்க?
நூறு பேர் எப்படி இருந்தாங்கன்னா சொல்லுங்க.
அதைத்தாங்க கேட்கிறேன்.
அதான் நானும் சொல்றேன்.
நூறு பேர்கள் சொல்றாங்களா இல்லையா?
தொண்ணூத்தி ஒன்பது பேருன்னு சொல்றாங்களா இல்லையா?
நல்லா உலகறிஞ்சு உண்மை பேசணும், சரியா பேசணும் என்கிட்ட. கௌரவர்கள் எத்தனை பேர்?
எத்தனை பேர் அப்படின்னு பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பது பேர்.
சரி, தொண்ணூத்தி பேர் சொல்லல, அவங்களுடைய பேர் என்ன?
இப்ப கௌரவர்கள் நூறு பேர் அப்படி நீங்க சொன்னீங்களே, இப்ப நான் ஒரு விஷயம், கௌரவர்கள் நூத்தி ஒரு பேர் அப்படின்னு நான் சொல்றேன்.
ஏமா விஷயம் அப்ப விஷயத்துக்கு வரணும்ல. அப்புறம் தொண்ணூத்தி ஒன்பதுல நிக்கிறேன்.
நீங்க அப்படி கேட்கணும்ல, அதைத்தாங்க நாங்களும் சொன்னோம்.
அதைத்தாங்க நான் கேட்டேன். எத்தனை நூறு அப்படின்னா இப்ப நீ சொல்லிக்கிற நூத்தி முப்பத்தானே சொல்ற.
ம்,
நூத்தி ஒன்னா ஒன்னை பத்தி நான் கேட்கல, எனக்கு பொண்ணை பத்தி பொம்பளை பத்தி அவசியம் இல்லை.
ஏனென்றாலும் நீங்க மூன்றை வெறுத்தவர் அப்படின்றது எங்களுக்கும் தெரியும்.
அந்த தன்மை வேறு. ஏன்னா நூத்தி ஒண்ணுல வந்து ஒரு பெண்ணாகப்பட்டவள் பிறந்தா அவ துச்சலை.
சரி,
சரியா? என்ன தலையாட்டுற?
சரிதான் சரிதான் சரிதான்.
தஞ்சாவூர் பொம்மை தலையாட்டுற கதையா? சரி, அது ஒரு பேர் கிடையாது.
சரி,
ஆக நூறு பேர் சொன்னீங்க. என்ன சொன்னது நான் சொன்னேன், நீங்க சொன்னது தொண்ணூத்தி ஒன்பது பேர். தொண்ணூத்தி ஒன்பது பேர் பேர் என்ன?
பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பேர் இல்லாம இருக்கும். பேர் இருந்தா இருந்துட்டு போதும். அதுக்கு என்னப்ப?
எல்லாத்துக்கும் இருக்கு. கருப்பேன் சுப்பேன் காத்தேன் மூக்கேன் எல்லாம் இருக்குல்ல.
ஆமா, முடிய சாமி பெரிய சாமி.
அப்ப பேர் என்ன?
யாருடைய பேரு?
ஆஹ் அந்த நூறு பேர்ல தொண்ணூத்தி ஒன்பது பேர்.
ஆஹ் அந்த அறுபத்தி நான்கு கலைகள் பேரு.
வர்றா உங்க பிடி வேற மாதிரி போகுது.
எங்க எப்படி அப்படிதான் இருக்கும்.
பிடியில மூணு வகை பிடி இருக்கு.
ஆக பீடி பிடி நீங்க எதை சொல்றீங்க?
அது பிடிக்கிறது பீடி, குடிக்கிறதும் பீடி, பிடிக்கிறது சொற்பிடி. எந்த பிடி?
ஓஹோ, ஆக இந்த இடத்துல நீங்க கேள்விப்பிடி.
குரங்கு பிடி இருக்கு, குரங்கு பிடி இருக்கு, கொட்டாச்சி பிடி இருக்கு, உடும்பு பிடி இருக்கு.
ஓஹோ, ம், என்ன செய்யும்?
குரங்கு பிடி இருக்கு பாருங்க. குரங்கு என்ன செய்யும் தெரியுமா? தன்னுடைய குட்டியாகப்பட்டதை அடிமடியில புடிச்சுக்கிட்டு தான் தாவும் மரத்துக்கு மரம். அப்படி கிளைக்கு கிளை விட்டு தாவும் பொழுது தன்னுடைய குட்டியாகப்பட்டது தவறி விழுந்துருச்சு வச்சுக்கோங்களேன். அப்படி விழுகும் பொழுது ஏதாவது ஒரு கொப்பு உடைய கையில பிடிச்சுக்கிட்டு விழுந்தாத்தேன் அந்த குரங்கு வந்து தன்னுடைய குட்டியை கொண்டு இனத்துல சேர்த்துக்கிறோம். இதுக்கு பிறகு குரங்கு பிடி இல்லைன்னு வச்சுக்கிச்சு, இது நம்ம வாரிசு எல்லாம் சொல்லி விட்டுட்டு போயிடும்.
அதற்காக தான் சொன்னார்கள்.
கொட்டாச்சி பிடி இருக்கு பாருங்க.
ஏனென்றால் குரங்கு நின்று கூத்தாடிய கோலத்தை கண்டு ரங்க முன்பு நாயாடி கொண்டாடிய போல் சுரங்களாட்டிய பேசும் கதவை கண்டு சிரங்களாட்டிய மிச்சிடும் அறிவுலர் செய்ய.
ம்
அப்படித்தானே சொல்ல வரீங்க?
விவேக சிந்தாமணியில அற்புதமான கவி.
உம், இருக்கட்டும்.
நீ எந்த கவியை எங்க இருந்து பாடுறேன்னு என்னால உடனே
ஆக அந்த அர்த்த கலைகளை பற்றி சொல்லுங்க.
அதே குக்களை பிடித்து நாவி கூண்டிலில் அடைத்து மிக்கதோர் மஞ்சள் பூசி மிகமனம் உண்டாக்கினாலும் அக்குளம் வேறதாமோ அதனிடம் கொண்டாமோ குக்குளை குக்குளைகளால் குளந்தனில் வேறதாக உடனே. நாயை பிடிச்சி நடுவீட்டில் கொண்டு வச்சாலும் கடைசி அது வாலாட்டியில் ஓடுறதுக்கு தானே ஓடும். அது தன்மை எப்படி? சரியா? இப்ப நான் கேட்டதுக்கு உண்டான பதிவு. ஏன்னா ஒரு விஷயம் தெரியுமா, வச்சவெந்த எடுக்கணும், வழி தெரிஞ்சவன் நீங்க வச்சுட்டீங்க, நான் எடுக்கணும்.
என்ன?
ஏன்னா முதல் நீங்க கேள்வியை கேட்டுவிட்டீங்க.
ம்,
சிறுவிளையாக இருந்தாலும் என்ன கேள்வி கேட்ட உடனே அந்த கேள்விக்கு உண்டான பதில் உங்களுடைய கேள்வி என்ன?
பதிலை சொல்ல வேண்டியது உங்களுடைய பொறுப்பு.
பாதி கட்டாயப்படுத்தக்கூடாது. என்கிட்ட சட்டம் போட்டு பேசணும்னா என்கிட்ட பிடிக்காது தெரியா.
அதே போல என்கிட்ட நீங்க கட் என்கிட்ட நீங்க கட்டாயப்படுத்தி கேட்க கூடாது.
கேள்விக்கு உண்டான பதில் சொல்றீங்கன்னா அதுக்கு ஒத்துக்கணும்.
ஏன்னா காட்டுக்குள்ள இருக்கிற காட்டு வாசினா எனக்கு தெரிஞ்சதுன்னு இருக்கும், தெரியாததுன்னு இருக்கேன்.
அப்புறம் வீரா பேசக்கூடாதுல்ல, அப்புறம் கவி பேசக்கூடாது.
என்னது, நான் அப்படித்தானே பேசுவேன். எனக்கு தெரிஞ்சது நான் பேசுறேன்.
பே அடடா, அப்ப அது பேச தெரியுது தெரியலையே உனக்கு.
ஏன்னா இது தெரியலையே.
அப்ப கௌரவ இருமா, ஏ இரு,
அப்ப இவ்வளவு நேரம் நீங்க ராமாயணத்தை பத்தி எல்லாம் பேசுறீங்க, கம்பரை பத்தி எல்லாம் பேசுறீங்க, அப்ப இருக்கிற கலைகளை பற்றி உங்களுக்கு தெரியாதா?
அதை பேச கௌரவர்களை பத்தி பேசும் பொழுது நான் சொன்னேன் நூறு பேர் ஒத்துக்கிறேன். அப்புறம் என்ன சொன்ன? தொண்ணூத்தி ஒன்பது பேர் நான் சொல்லுவேன், இல்ல நூத்தி ஒரு பேர் நான் சொல்லுவேன். அப்ப உனக்கு விவரம் தெரிஞ்சானே அர்த்தம். அப்ப சொல்லு என்ன
ஆக நான் கேட்டது என்ன? கலைகள். நீங்க என்ன சொன்னீங்க? அறுபத்தி நான்கு அப்படின்னீங்க. அப்ப அறுபத்தி நான்கு கலைகள் என்ன பண்ணி உங்களுக்கு தெரியாதா?
என்னம்மா ஆட்டிச்சு பிள்ளைக்கு சோறு பெருசா, அணில் பிள்ளைக்கு நொங்கு பெருசான? ஏடா காரியங்களை அறுபத்தி கொடுத்தவன் எங்க அம்மா கலைவாணி எனக்கு. அப்ப தன்னுடைய பிள்ளைக்கு கத்துக் கொடுக்காம இருப்பாளா?
நல்ல ஒரு பழமொழி, ஊருக்கே பாப்பார வைத்தியம், உனக்கேற வைத்தியம் பார்ப்போம் வைத்தியம்ன்றது மாதிரி ஊருக்கெல்லாம் வைத்தியம் பார்க்கறது அப்புறம் இருக்கட்டும், உங்க பைத்தியத்துக்கு முதல் வைத்தியத்தை பாருங்க அப்படின்றது மாதிரி கலைகள் என்பது என்ன?
அங்காடிக்காரிய போய் சங்கீதம் பாடிச்சனா அவ பாட்டால வெங்காயம் கருவேப்பிலை அது மாதிரி பாடக்கூடாது என்கிட்ட.
கூரை மேல கோழி பிடிக்க தெரியாதவன் வானா மேல நொண்டு வைகுண்டம் போனோண்டே அப்படி நீங்க கேட்க கூடாது. கலைகள் என்பது என்ன?
இரு இரு போனேன்ல கூரை மீறி ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன் வானக ஏறி வைகுண்டம் போ நினைச்சேன்ல.
அவன் என்னத்தையே புடிச்சிட்டு போறேன். கலைகள் என்பது என்ன நான் தெரிந்து கொள்ள வேண்டும், சொல்லுங்க.
இருங்க, அதோடு நிறுத்திக்க. இந்த பழமொழி பேச ஒவ்வொரு பழமொழிக்கு அர்த்தத்தை சொல்லுவேன்.
அதோட நீங்க நிறுத்திக்கங்க. என்னது
ஏன்னா அன்னைக்கு ஒருத்தன் போனேன், போனதுனால உலகத்துல பேர் விட்டேன். அவன் தான் துருவ நட்சத்திரம் உலகத்தை தொடங்க ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு.
சரி,
சரியா? ஆயக்கலைகள் சொல்றேன், நான் சொல்றேன்.
அறுபத்தி நான்கு என்னென்ன சொல்லுங்க, நான் எண்ணிக்கை மூலமாக எண்ணிக்கிறேன்.
அப்படியே இப்ப பெரிய கணக்கு புள்ள பேத்தி, நான் உலக கணக்கு புள்ள பேரு நாங்க சொல்லும் போது அப்படியே எண்ணிக்கை விடுறாங்களா?
செப்பண்டி செப்பண்டி
நீங்க கேளண்டி கேளண்டி,
செப்பண்டி இல்லை என்றால் இந்த இடத்தை விட்டு தாங்க. சரி வண்டி ஏமண்டி
இதை சொல்றேன்டி,
என்னடி
அண்டி அண்டி சொல்லுவது சரியா?
சொல்லுங்க.
பேசுகள் எங்கிட்டே பாசையா? இங்க இருங்க. சரி, இப்ப நான் பேசுறேன்.
ம், அதெல்லாம் வேண்டாம்.
நான் சொல்லும் பொழுது இப்ப நீ பேசுற மொழி வந்து என்ன மொழி?
அறுபத்தி நான்கு கலைகளை மட்டும் சொல்லுங்க.
இருமா, நீ நான் ஒண்ணு செந்தமிழ் நாட்டு தமிழ் சொல்லி பேசுறேன்.
ஆமா, என்ன மொழி பேசுனேன்?
நீ இப்ப என்ன மொழி பேசுன? செப்பண்டி செப்பண்டி இல்ல இல்ல, இது என்ன மொழி?
தெலுங்கு மொழி.
என்ன மொழி சொல்லுங்க பார்க்கலாம்.
தெலுங்கு மொழி.
ஆஹ் நியாயம் தானங்க. இப்ப தெலுங்கு மொழி. இப்ப நான் ஒவ்வொன்றா சொல்லும் பொழுது நீங்க தெலுங்குல ஒரு பத்து வரைக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். நான் சொல்றேன் ஆய கலைகள் அறுபத்தி நான்கு. ஏதோ கொஞ்சம்
அதெல்லாம் சொல்ல வேணாம், நீங்க அறுபத்தி நான்கு கலைகளை மட்டும் செப்பண்டி.
வந்துருச்சா? நீங்க அங்க போய் மாட்டிக்கிறீங்க, எங்களுக்கு தெரியும் நல்லா.
என்னது நீங்க எனக்கு அப்பா, நீங்க எனக்கு சித்தப்பா மாதிரி, நான் உங்களுக்கு
ஒண்ணும் இல்லைங்க. இப்ப நீங்க தெலுங்கு மொழி பேசுறீங்களே, அதே தெலுங்கு மொழிக்கு நீங்க ஒன்று சொல்லுங்களேன், நான் சொல்றேன் அதுக்கு பதில்.
ஒன்று ரெண்டா எங்க சொல்லுங்க.
நீங்க ஒன்றுன்னு சொல்லுங்க.
அத சொல்லுங்க.
இல்லைங்க, நீங்க ஒன்றுன்னு சொல்லுங்களேன்.
ஒன்று
தமிழ்ல சொல்றீங்கல்ல, அதை நான் தெலுங்குல சொல்லவா நீங்க பேசுற மாதிரி?
சொல்லுங்க, நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
எங்க சொல்லுங்க, தமிழ்ல சொல்லுங்க.
ஆமா, அடுத்த நிலையில நம்ம பேசலாம். ஒன்று,
ஒண்ணுலு. அடுத்து சொல்லுங்க.
அப்ப ஆக இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு,
ரெண்டுலு, மூணுலு, நாலுலு, அஞ்சுலு, ஆறுலு, ஏழு,
எட்டு, ஒன்பது.
எட்டுலு, பொண்டுலு. அவன் இந்த கூட்டணிக்கு தலைவன் வந்துட்டாங்க பாத்தீங்களா? இப்படி எங்களுக்கும் தெலுங்குலே, ஏன்னா கணக்கறிந்து பேசுற முதல்ல நீங்க பேசுறீங்க இல்லையா? இப்படி எல்லா விஷயத்திலும், ஏன்னா எனக்கு நான் பழமொழி, நான் ஒரு பன்மொழி பேச்சாளன் பேசலாம் இருக்கட்டும்.
ஆக பத்துக்கு பத்துக்கு என்னதான் சொல்லுங்க.
எது
பத்துக்கு
ஏங்க வர்றீங்க இப்படி? இங்க இருக்க, அதுக்கு மேல கட்டுங்க வச்சுக்கல, நீங்க பேசாம பொத்துலு அப்படின்றவாங்க. அதனால நாம் நம்ம மொழிக்கு, ஏன்னா நானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் தமிழ் மொழியுடைய ஒரு அற்புதமான கருத்துக்களை சொல்லி பாடல் பாடிவிட்டு நானே வேற்று மொழியில பேசுனா அவன் ஊராளவன் என்ன சொல்லு நம்மள, என்னையா நாரதர் ஒரு நேரம் தமிழுக்கு ஒரு சிறப்பு பேச்சு பண்ணிவிட்டு கடைசி நீங்களும் இப்படி பேசுறீங்கன்னு சொல்லிடுவாங்க இல்லையா? அதனால பொத்துருன்னு யாரும் சொல்லிடக்கூடாது. அதுக்காகத்தான் இந்த ஒரு எடுத்துக்காட்டு. ஏன்னா ஒரு வாரம் சொத்து ஒரு தூரம் போதான். அப்படி பார்க்கும் பொழுது ஆய கலைகள் அறுபத்தி நான்கு என்ன அப்படின்னு உனக்கு தெரியும். நீங்க கைவிடுறீங்க எண்ணிக்கையை சரியா சொல்லுங்க.
எண்ணிக்கை அதுதான் நாங்களும் சொல்றோம்.
ஆஹ் அதுதான் சொல்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஆரம்பிக்கலாமா? அக்ர லக்கணம் எத்தனை?
ஒன்று.
லிகிதம், கணிதம், வேதம், புராணம். என்ன நான் கையை விட்டுட்டு நீங்க பேசாம இருக்கீங்க கையை கட்டிக்கிட்டு?
நாங்க ஞான திருஷ்டியாலே எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறப்போ நீ எண்ணிக்கிறப்போ நீங்க சொல்லுங்க.
அடையப்ப ஞான திருஷ்டி அறிகிறவருக்கு நீங்க என்ன முக்காலம் உணர்ந்தவங்களோ?
நான் அஷ்டம சித்துக்களை அறிந்தவள்.
அஷ்டமா சித்து கட்டுக்கலாம் முக்காலம் தெரியுமான்னு கேட்கிறேன்.
முக்காலையும் எனக்கு தெரியாது, வேணா எங்க அக்காளுக்கு தெரியும்.
ஆஹ் உங்க அக்கால எனக்கு தெரியும். நான் முக்காலையும் பார்த்தேன், உங்க அக்காலையும் பார்த்தேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும், அப்படி பாத்துட்டு இருக்கீங்களா?
தினசரி பார்த்துக்கிட்டு இருக்கேன். நேற்று கூட உங்க அக்காலை பார்த்தேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும், நீங்க பதில சொல்லுங்க.
அது வந்து ஆக அக்ரலக்கணம், லிகிதம், கணிதம், வேதம், புராணம், வியாகரணம், நீதி சாஸ்திரம், சோதிட சாஸ்திரம், தர்ம சாஸ்திரம், யோக சாஸ்திரம், மந்திரம், சகுனம், சிற்பம், மருத்துவம், உருவம், இதிகாசம், காவியம், அலங்காரம், மதுரபாடனம், நாடகம், நிருத்தம், சுத்தபிரமம், வீணை, வேணு, மிருதங்கம், தாளம், அத்திர பரீட்சை, கஜ பரீட்சை, அசுப பரீட்சை, ரத்த பரீட்சை, ரத பரீட்சை, கனக பரீட்சை, ஊப பரீட்சை, சங்கரகணம், மல்யுத்தம், அகர்ஷம், உச்சாரணம், வித்வேஷனம், மதனசாஸ்திரம், மோகனம், வசீகரணம், ரசவாதம், தாதுவாதம், காருடம், நட்டம், முட்டி, ஆகாய பிரயோகம், காவிய கமனம், பிரகாப்பிரவேசம், அதிர்ச்சியம், இந்திரஜாலம், தந்திரஜாலம், மந்திரஜாலம், மகேந்திரஜாலம், அக்னிதம்மம், வாக்குத்தம்மம், சுக்லத்தம்மம், கண்ணத்தம்மம், கச்சத்தம்மம், அவத்தை, பிரயோகம், பாராயணம், வாயு, வாக்கு என்று சொல்லக்கூடிய ஆய கலைகள் அறுபத்தி நான்கு.
ம்
அறுபத்தி அஞ்சாவது வரல மடங்கி இருக்கு பாத்துக்க. நீங்க சரியா சொல்லுங்க, கையை விடுங்க பார்க்கலாம். இல்ல கையை மடக்கிட்டு நிக்கிறீங்க, விட தெரியல உங்களுக்கு.
எண்ணிக்கை மூலமாக அதெல்லாம் எண்ணிக்கிட்டு தான் இருக்கான்.
அப்படியா?
ஆகையால் நல்ல ஒரு பேச்சுக்கள், கேட்ட கேள்விக்கு அழகான ஒரு பதில சொன்னீங்க.
அடே அப்பா,
ஆக இந்த மகளினுடைய ஒரு சின்ன பாராட்டு சொல்லலாமா?
என்ன பாராட்டு!
அசந்தான் வசந்தான் கசந்தான் வசந்தான், இங்க நீங்க சொன்னதெல்லாம் நெசந்தான். எப்படி அசந்தான் வசந்தான் கசந்தான் வசந்தான், இதெல்லாம் நெசந்தான். இவ்வரங்க புதுக்குளம் மேடையிலே கீத பிரியன் அவர்கள் வசந்தார்.
மொத்தத்துல இப்பொழுது என்னை பாராட்டும் பொழுது நீ என் வசந்த,
அப்படியா இருக்கட்டும்.
பாத்தீங்களா? என் வசந்த வாழ்க வள.
ஆகியால் காலை நேரமாகி விட்டது.
ஆடப்பா,
நீங்க வந்த விவரம் என்ன அப்படின்றத சொல்லுங்க.
நீ ஏன் வசந்தனுக்காக நீ ஒண்ணு நீ வந்து அசந்தேன் மசந்தேனுக்காக நான் அசந்து போற ஆள் கிடையாது. ஓ மசந்தேனுக்காக ஓ மசக்கைக்கு நான் ஆள் கிடையாது. ஒரே ஒரு விஷயம் நான் கேட்டில்ல, கௌரவர்கள் பேரு நூறு, ஆனா நீ சொல்லு தொண்ணூத்தி ஒன்பது. அந்த ஒரு ஆளை கூட அப்புறம் வச்சுக்கிறோமே. ஒரு ஆள் நீ வச்சுக்கிறேன், நான் வச்சுக்கிறேன். தொண்ணூத்தி ஒன்பது பேரை சொல்லும் முதல்ல.
ஏனென்றால் நேரம் ஆகிவிட்டது.
நேரம் ஆகட்டும், இருக்கலாம்.
ஏன்னா உள்ளுக்கு ஒருத்தர் இருக்காரு, அவரும் பேசக்கூடிய ஆளு.
எது எனக்கு இங்க இருங்க,
ஏன்னா அவருக்கு நேரம் ஒதுக்கி கொடுக்கணும். இதே மேடைக்கு மீண்டும் வரும் பொழுது நான் கண்டிப்பா சொல்றேன்.
ஒண்ணும் இல்லை, இல்லை ஒண்ணும் கிடையாது. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, உள்ளுக்குள்ள ஒரு ஆள் இருக்காருல்ல, அந்த தெரியுது துடிக்கிறார், அந்த உள்ள நீட்டிக்கிட்டே இருக்காரு பாருங்க, எனக்கு தெரியும். ஏன்னா உள்ள மறைக்கிறது, உதடுத்து மறைக்கிறது, உள்ளம் துடிக்கிறது. எனக்கு தெரியும் உன் உள்ளுக்குள்ள ஒருத்தர் இருக்கான்னு.
இன்னைக்கு நேத்தா அஞ்சு வயசுல நீ நினைச்சிருக்க, அது எனக்கு தெரியும். ஆனா யாரும் இப்ப சொல்ல மாட்டேன்.
ம்
ஏன்னா சொன்னா உனக்கு என்னடா நல்ல பிள்ளை நினைச்ச எப்படிப்பட்ட பிள்ளையா இருக்கும் தெரியுது. அஞ்சு வயசுல எப்படிப்பட்ட பிள்ளையா நினைச்சிருவாங்க, ஊருக்கு ஒன்றும் தவறு நினைக்க இல்லையா? அது மாதிரி அந்த இடத்துக்கு நான் போயிட மாட்டேன்.
நீங்க சொல்றத பார்த்தா எனக்கே பயமா இருக்கே.
ஏன்னா அத்தை தண்டியா
என்னது
வச்சிருக்க உனக்கு தானே தெரியும்.
ஆக உள்ள அளவுதான் இருக்கு.
இல்ல நீ சிரி இல்ல நீ சிரிக்கிற பார்த்தா ஏற்கனவே புழங்குன மாதிரி தெரியுது.
என்னது
இல்லம்மா, புழக்க வழக்கம்னா பழக்க வழக்கத்தை சொல்றேன்.
இருக்கட்டும். ஆகையால் தாங்கள் வந்த விவரம் என்ன?
அதுதான் கேட்டேன்.
எதைத்தான் இங்க சொல்லுங்க.
அந்த தொண்ணூத்தி ஒன்பது விவரம் என்ன?
ஆஹ் மறுபடியும் முதல்ல இருந்தா ஆக அங்க சுத்தி என்ன?
கேளுங்க, உங்களுக்கு இந்த பகுதிக்கு நீங்க வந்திருக்கீங்களா வரல எனக்கு தெரியாது.
சரி,
நான் உண்மை சொல்றேன். நமது புதுக்குளம், இந்த சுத்து வட்டாரத்துல சீனி மடை, கஞ்சி மடை, நம்ம கட்டிக்குளம், இந்த நாடு ஒரு கட்டிக்குளம் நாடுன்னு இந்த பகுதி இந்த பகுதியில எங்க வந்தாலும் சரி, இது மூணாம் புராணங்களை கரைச்சி எடுத்த பகுதி. அதனால இங்க தப்பிச்செல்லாம் போக முடியாது. தப்பி தவறி ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, மாட்டிக்கிட்டா காலையில எழுதி மானாமர வட்டாரத்துல ஒட்டி விடுவாங்க, இது என்ன சரியில்லை அப்படின்னு. அதனால
ஆக கௌரவர்கள் நூறு பேருடைய பெயர்கள் என்ன அப்படின்றத சொல்றேன்.
அந்த இங்க
ஏன்னா இந்த கேள்வியெல்லாம் யாரால கேட்க முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களால தான் கேட்க முடியும்.
சொன்னா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு பாராட்டு கூட என்னால் அல்ல, உங்களுக்கு கிடைக்கும்.
உம் ஆக கௌரவர்கள் நூறு பேருடைய பேரை சொல்றேன்.
ம்
எண்ணிக்கை மூலமாக நீங்களும் எண்ணிக்கங்க, இருக்கிற மக்கள் நீங்களும் எண்ணிக்கங்க.
சரிங்க. அப்ப நான் சொல்லும் போது நீங்க கையோட மாட்டேங்க, இப்ப என்னைய மட்டும் கையோட சொல்றீங்க போங்க.
எனக்கெல்லாம் கைவிட தெரியாதுங்க, நீங்க தான் கைவிட, நீங்க கைவிடுங்க.
நீ ஒத்துக்கிட்ட பத்தியா? டேய், நீ என்ன நாக்க விடுறியா? அதே கேட்கிறேன் பாரு. அப்பா நீ கையை அங்கே ஓட்டுப்பா, அதோட வச்சுக்கப்பா, இது எங்க பிரச்சனை? நீ பேசுமா, சொல்லுமா.
ஆக கௌரவர்கள் நூறு பேருடைய பெயர்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா துரியோதனன், யூகித்சு, துச்சாதனன், துச்சகன், துச்சலன், துருமுகன், விளங்கதி, விகர்ணன், சலசந்தன், சுலோசனன், விந்தன், அதுவிந்தன், துர்தர்ஷனன், சுவாகல், துர்பதர்ஷனன், துர்மர்ஷனன், துர்முகன், துர்கர்ணன், கர்ணன், சித்திரன், உபசித்திரன், சித்ராகன், சாரு, சித்ராங்கன், துருமகன், திருப்பிரகாசன், விபத்து, விகடன், சமன், ஊரநாவல், பத்மநாபன், நந்தன், உபநந்தன், சேனாபதி, சுடேனல், கண்டோதரன், மகோதரன், சித்திரவாக, சித்திரவர்மா, சுவர்மா, துருவிரோஷனன், அயோவாக, மகோவாக, சித்திரசாயன், சுகுண்டலன், பீமவேகன், பீமபாலன், பாலகன், பீம விக்ரமன், உக்ராயுதன், பீமசரன், கனகாயு, திருசுதன், திருஷவர்மா, திருஷகத்தன், சோமகீர்த்தி, அனுகரன், சராசந்தன், திருஷசந்தன், சத்தியகந்தன், சகசிரவாக, உக்ரசிரவா, உக்ரசேனன், சேனடி, மகமூர்த்தி, அபராஜிதன், பண்டிதகன், விஷாலாசன், துராதரன், திருஷகத்தன், சுகத்தன், வாதவேகன், சுவர்ச்சன், ஆதித்யகேது, விவாதி, அணியாகி விஷகி கவசி தண்டி தண்டாகரன் தனுக்கிரகன் உக்கிரன் பீமரதன் வீரன் வீரவாகு அலுவல் அபயல் ரௌத்ரகம்பல் அணையாய் திருஷ்யல் குண்டவேதல் விராவி திருக்லோசரல் தீர்க்கவாக மகவாக வீரகுடார கனகாங்கதல் குண்ட சித்து சித்திரகை என்று சொல்லக்கூடிய கௌரவர்கள் நூறு பேருடைய பெயர்கள் ஏத்துக்கிறீங்களா?
ஆ உன் வாரிசுல யாருமே சொல்லலாமா இது வரைக்கும்? உண்மையிலே சொல்றேன். இல்ல, கடைக்குட்டிக்கு நல்லா கொடுத்துருக்காரு வாத்தியார். ஆனா சேதுராம வாரிசா இருக்கட்டும், உனக்கு கொடுத்தது காமராசு, சிவரஞ்சனியோட அப்பா. ஒரு வரைக்கும் எனக்கு மாமே இருக்கட்டும். உண்மையிலேயே நல்லபடியா கற்றுக் கொடுத்து ஒரு அற்புதமான ஒரு கலை வாரிசு.
ஒரு வகையிலே நீங்க தான் உண்மையிலே எனக்கு மாமா தான். எனக்கு மாமா
அது நம்ம ஏய் அது நம்ம உறவுக்கு அப்பாற்பட்டது. நீ இந்த வகையில மாமாண்டாத. இந்த கதைக்கு அடிப்படையில் வந்து நான் உனக்கு அண்ணன், நீ எனக்கு தங்கச்சி முறை வேணும். நீ ஒருத்தரை வச்சிருக்கேன்னு தெரியுமில்ல, சொன்ன இல்லையா? யாரை வச்சிருக்க?
இப்ப எனக்கு எத்தனை வயசு?
பதிமூணு வயசு.
உங்களுக்கு?
எனக்கு வந்து வயசே கிடையாது.
அப்படியா?
ஆமா, நீ என்ன எப்ப பார்த்த?
சரிங்க அண்ணே, இப்பதான் பாக்குறேன், பார்த்தது இல்ல.
இதுக்கு முன்னதாக ஆஹ் இன்னும் பார்க்கல. இல்லைன்னு ரொம்ப நாளைக்கு பார்ப்பேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும், பார்ப்போம்.
பார்க்கலாம்.
ஏன்னா பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சா
பத்தியா ஒத்துக்கிட்ட பத்தியா? பாப்போம்னாலே அப்ப எதிர்பார்க்கிறேன்னு அர்த்தம். பாப்போம்னா எதிர்பார்க்கிறேன்னு அர்த்தம்.
என்னத
ஒன்னதில்ல, என்னத இல்ல, என்னுடைய தொழில திறமையை சந்திக்கக்கூடிய விதத்தை சொல்றேன்.
அதான் என்னத
நல்லா இருக்கணும்.
அடேங்கப்பா இருக்கட்டும்.
உன் வயசுக்கு என்ன ஒரு விஷயம் தெரியுமா?
ம்,
பொம்பளைட்ட நான் வயசுக்கு நீதே சொன்னேன், என் வயசு என்னன்னு கேட்கட்ட அப்ப கேட்கக்கூடாது. ஏன்னா பொம்பளைட்ட வயசை கேட்கக்கூடாது, ஆம்பளைட்ட வருமானத்தை கேட்கக்கூடாது. வயசு எப்படி இருந்தானுங்க. இங்க இருங்க, ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன விஷயம்?
பருவத்துல பன்றிக்குட்டி பாருங்க, அதை பாக்குறது கூட பலபலன்னு தான் தெரியும். புரிஞ்சா புரிஞ்சுக்கிறேன்னு நினைக்கிறேன். பத்து ரூபா கூட விளத்தேன் போகும். அதுக்காக போய் அதை வந்து அழகு நம்ம சொல்லிட முடியுமா?
சரி,
எதையுமே ஒரு கால நேரத்துக்கு அனுசரிக்க. அதனால இந்த நேரத்தை பயன்படுத்தணும். காற்றுள்ள போது, கதவு இருக்கிற பொழுது, பருவம் இருக்கிற பொழுது.
கொள்ள வேண்டும், சாத்திக் கொள்ள வேண்டும். அப்ப கதவே இல்லாத போது என்ன பண்ணணும் நான் தெரிஞ்சுக்கிறேன்னு கேட்கிறேன்.
எப்படி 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 எதுவும் கேட்டீங்களா?
அப்படி அப்படி
எதுவும் கேட்டீங்க?
கதவு இல்லாத போது
என்ன இது தெரியாது? அதுதான் இதுதான் அனுபவம் வேணும். அப்படி கேட்டு தெரிஞ்சுக்கணும். இதுதான் உனக்கு எனக்குள்ள அனுபவம். இப்ப கதவு இல்லாத போது, கதவு இருந்தா சாத்திக்கிறீங்க, கதவு இல்லாத என்ன செய்யணுமா?
ம் என்ன
இப்ப ஒண்ணும் இல்ல, உங்க வீடு திறந்த வீடா கிடக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்
ஆமாவா? திறந்தா கிடக்கு.
இல்ல சொல்றேன், ஒரு பேச்சுக்கு நீங்க எப்படி கதைக்கு சொல்ல வரீங்களோ அது போல.
பேச அப்படி இங்க இருங்க, உங்க முந்தான இருக்குல்ல சேலை, அதை லேசா அப்படி மறைச்சுக்கிட்டாவது வேலையை முடிச்சிடணும்.
ம் ம் அப்ப அந்த முந்தானையும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்றது?
அப்ப இது உலகம் வேற மாதிரி ஒண்ணு நினைச்சிருமா?
ஆக என்னதான் முந்தானைகள் திரைகள் இருந்தாலும் மனக்கதவை சாத்திக் கொண்டு யாராலையும் நுழைய முடியாது இல்லையா?
இங்க இருங்க, உன் மனசு எங்க சாத்துற மாதிரி தெரியலையே, திறந்த வழியால இருக்கும் போல தெரியுது.
எப்ப
சதா சர்வகால முருகா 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 சொல்லி பத்தியா?
ஓஹோ, அப்படி சொல்ல போறீங்களா?
அவன் அவன் உன் புருஷன்.
ஆகையால் எனக்கு புருஷனா அவர் நல்லவரா, வல்லவரா, அறிவுள்ளவரா, அன்புள்ளவரா, அழகுள்ளவரா, நல்ல பண்புள்ளவரா அப்படின்றத எடுத்து சொல்லுங்க.
ஆமா.
என்னதான் அவர் அன்புள்ளவராக அன்புள்ளவராக இருந்தாலும் நீங்க பார்த்து வந்த மாப்பிள்ளை சித்து ஆக்காத மாப்பிள்ளை தானே.
வாத்தியாரே, அதை கவனிக்காம விட்டீங்களே.
நோ என்னது?
நீங்க பார்த்து வந்த மாப்பிள்ளை சித்தி ஆக்காதவரா இருக்கணுமா?
ஆ ஓ, எதையுமே ஆக்காதவராக இருந்தால் ஒன்றும் பண்ணல.
ஆஹ் ஆச்சாத்தாங்க வேலை. அனிமா மகிமா சொன்னவங்க அஷ்டமா சித்து, அந்த சித்தியை ஆக்கணுங்க.
அவருடைய பேரை எடுத்து சொல்லுங்க.
சித்தி ஆச்சாதாங்க வீக்கிறமா.
சொல்லுங்க, பேரை எடுத்து சொல்லு.
பார்த்து வந்து மாப்பிள்ளை என்னால என்ன லேசா, என்னைக்கும் நீதானம்மா முருகன் கொண்டாட்டி, என்னைக்கும் நீதானம்மா முருகன் கொண்டாட்டி,
சரி,
பார்த்து மாப்பிள்ளை நான் என்ன லேசா இன்னைக்கும் நீதானமா
என்னைக்கும் நீதானம்மா முருகன் கொண்டாட்டி. வண்ணமையும் மேல வந்து வர கொடுப்பானே, வானுலக போட்டவளை வர கொடுப்பானே, வண்ணமையும் மேல வந்து வர கொடுப்பானே, வானுலக போட்டவளை வர கொடுப்பானே. இது மூன்று போட்டபடி வாழ்ந்து காட்டமா, இது முருகோடு இருந்து வார்த்தை கேளம்மா. இந்த நேரம் தவற விட்டா கிளவி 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 கிளவி.
கிளவி கிளவியா
குளவி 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 குளவி.
குளவி என்றால் குழந்தை,
இந்த இடத்திலே தலைவி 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 தலைவி.
கிளவினாத்தான் தலைவி, குளவி என்றால் குழந்தை.
ஆக
சரியா? இந்த நேரம் தவற விட்டா கிளவிதானமா, எந்த ஒரு பையனும் உன்னை கட்டிக்க மாட்டாமா. சொன்னாங்க சொன்னதுதாமா, பின்னாக்க பண்ணிடலாமா, எங்களுக்கு தெரியும் அம்மா எல்லாம் முன்கூட்டி, கந்தனுக்கு நீதானம்மா ரெண்டா பொண்டாட்டி. முருகன் அவனை வளர்ந்த புருஷன் காலதாமதம் காரியத்தை கேட்கிற காரணத்தால் வேறொரு வரமில்லை மேதினு சொந்த, வேறொரு வரமில்லை மேதினு சொந்த அறுமுக நெஞ்சந்தால் அடைவாய் பிரமாணத்தை சொல்லும் என் வார்த்தை கேளும்
கேட்க முடியாது. ஆனா பல முத்து, மாணிக்க முத்து, மரகத முத்து, பாசி முத்து.
முடியாதா?
நான் வந்திருப்பதோ அந்த ராக்கு முத்துல எப்படி எடுத்து சொல்லுவோம் தெரியுமா? முருகனுக்குரிய பெருமைகளை. மாப்பிள்ளதான் யாரு, அதவே அவனா பாரு, தம்பி பார்த்து வந்த ஆளு குமரகோ பரணா பேரு.
ஓஹோ, ஆமா.
அட வேணாங்க விட்டுடுங்க, அது வேடுங்க குடும்பமுங்க, தமிழ் மூணாங்க அட வீணாங்க, அந்த முருகனை பிடிக்கலங்க, தமிழ் பேசும் இல்லைங்க, அது உண்மை இல்லைங்க, நான் சேர்ந்தாலும் வாழ்ந்தாலும் நன்மை இல்லைங்க. மாப்பிள்ளதான் யாரு, அவவே அவனா பாரு. ஆசை காட்டும் வேலையெல்லாம் இத்துடனே நிறுத்திடுங்க நிறுத்திடுங்க. பாசம் காட்டி பரிவினை செய்யும் மோசமான பாதை இங்க. ஆசை காட்டும் வேலையெல்லாம் இத்துடனே நிறுத்திடுங்க. பாசம் காட்டி பரிவினை செய்யும் மோசமான பாதை எங்க. பஞ்சத்தூடு சுவாமியாரு பஞ்சப்பொடி இந்த தூவனாரு பஞ்சம் என்ற பஞ்சத்துடல் பச்சை பொய் இவர் பேசுறாரு. அந்த முருகே வேணும் நான் முறையா வாழணுங்க. வேற மூலதனம் இருந்தா தான் யோசனை சொல்லுங்க. மாப்பிள்ளதான் யாரு? அத வேலவனா பாரு.
சம்மதமா? ஒரு வார்த்தை.
ஆகம் கெட்ட கூட்டத்திலே தாகம் விட்டு வாழணுமா? வேகமில்லா வெட்கப்பட்டு முத்துப்பட்டு சாகணுமா? ஆகம் கெட்ட கூட்டத்திலே தாகம் விட்டு வாழணுமா? வேகமில்லா வெட்கப்பட்டு முத்துப்பட்டு சாகணுமா? பாவம் வந்த பொய்கரையில் தேவையற்று நாம் ஓடணுமா?
ஆ
பஞ்சமெத்த வெட்டியுடல் சங்கடாத்தி சங்கடம் போடணுமா? இவர் வம்பு வழக்கு வரும், பல துன்பம் துணைக்கு வரும். அந்த கேவலம் கோவலமா கேவலம் வரலாமா? மாப்பிள்ளதான் யாரு? அத வேலவனா பாரு. சாமி பார்த்து வந்த ஆளு குமர குரு பரணா பேரு.
சொல்ற.
அது வேணாவே வெட்டணும். அது வேடிக்கை குடும்பமுங்க. தமிழ் மூணாவே நட வீணாங்க. அது முருகனை படிக்கலங்க. தமிழ் தோஷம் இல்லைங்க. அது உண்மை இல்லைங்க. நான் சேர்ந்தாலும் வாழ்ந்தாலும் நன்மை இல்லைங்க. நான் சேர்ந்தாலும் வாழ்ந்தாலும் நன்மை இல்லைங்க. நான் சேர்ந்தாலும் வாழ்ந்தாலும் நன்மை இல்லைங்க.
பாட்டு பாட்டு பாடினையா?
பொய்யான வேட பைத்தவரே. பொய்யான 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 தவ வேடம் புடைத்து வந்தவரை பூமியில் கோர்த்தர்கள் புகழும் நாரதரை.
எது
பூமியில் கோர்த்தர்கள் புகழும் நாரதரை கைவரிசை செல்லாது போ.
என்ன பொய்யா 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 பொய்யான்னு உங்களோட கியா மியான்னு சத்தம் கிடைச்சாது என்ன?
பொய்யான.
ஏன்னா பொய்யான தவவேடம் புரிந்து வந்தவரைனா உடம்பு என்பது பொய் தான், யாரும் மறுக்க முடியாது. ஏன்னா காயமை இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையனா, தூங்கையில் விடுகின்ற போச்சு, அது சுதி மாறி போனா போச்சுரா அப்படின்னு.
சரி
வெண்கலம் உடைந்து விட்டால் வேணும் என்று வேணுவர், மண்கலம் உடைந்து விட்டால் மடியில் வைத்து பேணுவர், நன்கலம் உடைந்து விட்டால் நாறு என்று போடுவர். ஒரு வெண்கலம் பானை பொருள் லேசா நெளிஞ்சு உடைஞ்சு போச்சுன்னு வச்சுங்களேன், மறுபடியும் கொடுத்து உருக்கி பட்டையில வச்சு ஒரு பானையை உருவாக்கப்படலாம். வெண்கலம் பயன்படும். மண்கலம் என்ன இல்லையா, மண்பானையா தண்ணி தோக்க முடியாத அளவுக்கு லேசா கீரல் விழுந்துருச்சு வச்சுங்களேன், அதனுடைய மேலே வாப்பாட்டை வாப்பாட்டை தட்டி விட்டுட்டு கூட ஓ சரி முருகன் உனக்கு புருஷன். அதிகாலை சூரியன் அஸ்தமனம் ஆவதற்குள் உனக்கும் கந்தனுக்கும் மணிமிடித்து காட்டுகிறேன். அப்படி இல்லை நான் நாரத மகரிஷி அல்ல வருகிறேன். சத்தி.
முருகா முத்தமிழ் குமரா கந்தா கடம்பா கதிர்வேலா ஞான பண்டிதா சீக்கிரம் வாருங்களப்பா.